Praise the Lord. Thenkoodu என்ற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் அவர் பாதம் என்ற தலைப்பிலே இந்த வேளையில் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். ஜார்ஜ் முல்லர், இவர் சிறந்த ஜப வீரர். இவர் ஐம்பதாயிரத்துக்கும் மேலான ஜபத்திற்கு முழங்காலிலிருந்து எழுமுன்னே பதிலை பெற்றேன் என்று சொல்லுகிறார். இவர் தனது தொண்ணூற்றி மூன்றாவது வயதில் சொல்லுகிறார், நான் ஜெபித்து பதில் பெறாத ஜெபம் ஒன்றுமில்லை. இதற்கான ரகசியத்தையும் சொல்லுகிறார். நான் வேதத்தை திறந்து தேவனுடைய வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிப்பதுதான் இதன் ரகசியம் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் தேவனுடைய வார்த்தையை ஒவ்வொரு ஜெபத்திலும் அதை சொல்லி அறிக்கையிட்டு நாம் ஜெபிக்கும்போது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனின் வார்த்தை நம் தேவைகளை சந்திக்கிற வார்த்தை. இது கர்த்தரின் வார்த்தை, நம் கண்ணீரை துடைக்கும் வார்த்தை. இது அன்பின் வார்த்தை, நமக்கு ஆறுதலை பெற்றுத்தரும் வார்த்தை. இது நீதியுள்ள வார்த்தை, நம்மை நியாயம் தீர்க்கப் போகும் வார்த்தை. இந்த வேதத்துக்கு இல்லை ஈடு இணை. இந்த வேதத்தில் இருப்பது முதலில் அட்டவணை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற யாவருக்கும் அட்டவணை தெளிவாக தெரியும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த வயசுல தெரியுமா என்பதுதான் ஒரு ஆச்சரியமான காரியம். கவனிங்க.
பழைய ஏற்பாட்டின் ஆகமங்கள் ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், எஸ்றா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று தாவீது, ரெண்டு தாவீது, எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உணர்பாட்டு, ஏசாயா, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஓசியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள் மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான். அப்போஸ்தலர் நடபடிகள் ரோமன், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர் கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம்.
இவர் பெயர் எஸ் சாமுவேல். இவர் யூகேஜி படிக்கிறாரு. இந்த குட்டி பிள்ளை ஆண்டவருக்குள்ளே சிறப்பாக வளரணும், தேவனுடைய பணியை சிறப்பாக செய்யணும். அதற்காக உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தில் ஜெபித்து கொள்ளுங்கள். எங்களுடைய ஊழியத்துக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த குட்டி பிள்ளை என்னுடைய திருச்சபையை சேர்ந்த அருமையான தேவனுடைய பிள்ளை. God bless you.